நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லட்டும். nagapattinam தொடர்பாக நேற்று அவர் பேசிட்டு போனதில் ஒரு கேள்விக்கு அவர் பதில் சொல்லட்டும். அப்போ அது எப்படி ஃபயர் விட்டதாகும்? இங்கே என்னங்க எல்லாருமே வந்து இப்போ இதாக உட்காந்துட்டு இருக்கோமா? யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசிட்டு போகலாம், பதில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லையா? அப்போது அப்படியெல்லாம் இல்லை. தமிழ்நாட்டு அரசியல் களம் அப்படி இல்லை. தமிழ்நாட்டு அரசியல் களத்தை மக்கள் கூர்மையாக பார்க்கிறார்கள். அவருக்கு கூடுகிற கூட்டம் என்பது அவருடைய சினிமா கவர்ச்சிக்கு கூடுகிற கூட்டம். தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியையே தொடங்காமல் இதே vijay அவர்கள் nagapattinamத்துக்கு வந்திருந்தார்னு வைங்க, நேற்று வந்தது அப்படியே ஒரு கட்சியெல்லாம் விட்டுருங்க, தவெக கிடையாது, vijay nagapattinamத்துக்கு வர்றாருன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டு ஒரு நாள் பயணம் அந்த ஊரில் அவர் நிகழ்த்தினா இந்த கூட்டம் வருமா வராதா? இதே கூட்டம் வரும், இதோட கூடுதலாக கூட வரும். எல்லாரும் வந்து கூட பார்த்துருப்பாங்க. ஏன்னா அப்போ வெறும் விஜயா, ஒரு நடிகர் விஜயா, எல்லா கட்சிக்காரங்களும் வந்து பார்த்துருப்பாங்க. அப்போது அவருக்கு இருக்கிற அந்த சினிமா கவர்ச்சி என்பது அது ஒரு நிலையானது. அதை வைத்துக்கொண்டு அவர் வந்து அப்படி ஃபயர் விட்டுட்டார், இப்படி ஃபயர் விட்டுட்டார்னு சொல்லி இப்படி பல பேர் பேசுவதும், இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டுவதும், அவர் வந்து கேள்விகளாக அடுக்கி விட்டார், சவால் விட்டு விட்டார், தைரியம் இருக்கான்னு கேட்டுட்டார். முதல்ல நீங்கள் பிரஸ்ஸை சந்திக்க அந்த தைரியம் இருக்கா உங்களுக்கு? ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. பத்திரிகையாளர்களை சந்திக்காத தலைவர்களே கிடையாது உலகத்தில்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.